ஸோ இந்த மண்டல அறிவியல் மையம் வந்து கோயம்புத்தூரில் கொடிசியா ரோட்டில் அமைஞ்சிருக்கு. 2013லேருந்து இந்த மையம் வந்து செயல்பாட்டில் வந்து இருந்து வருகிறது. ஸோ சென்னையில் உள்ள தமிழ்நாடு அறிவியல் தொழில்நுட்ப மையத்தோடைய ஒரு அங்கமாகும் இது. தமிழக அரசின் உயர்கல்வித்துறையின் கீழ் செயல்பட்டு வருகிறது. ஸோ இந்த மையம் வந்து 5.91 ஏக்கர்ஸ் அந்த பரப்பளவில் இது அமைந்திருக்கிறது. ஸோ இங்கே வந்து 4 தலைப்புகளில் அறிவியல் காட்சிக்கூடங்கள் இருக்கிறது. ஒவ்வொரு science கேலரி ஹால்ஸ்லேயும் வந்து அதுக்குன்னு ஸோ தனியாக எக்ஸ்பிளைனர்ஸ் இருப்பாங்க. ஸோ அவங்க வந்து இந்த மாணவர்கள், பள்ளி மாணவர்கள் வந்து ஸோ குரூப்பாக வந்தாலும் சரி, ஸோ செப்பரேட்டாக ஃபேமிலி மெம்பர்ஸாக வந்தாலும் சரி தான், ஸோ எல்லாத்துக்கும் கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. ஸோ இதில் வந்து funscience gallery, how things works, so textile gallery, so இது எல்லாமே இருக்குது. astronomy டாப்பிக்லேயும் ஒரு கேலரி இருக்குது.
கோயம்புத்தூர் வந்து தென்னிந்தியாவின் மான்செஸ்டர். அதனால் இங்கே வர்ற விசிட்டருக்கு வந்து நம்ம போடுற கிளாத்தஸ் எப்படி மேனுஃபேக்சர் பண்ணுறாங்கிற ஐடியா வேணும். அதுக்காக தான் இங்கே டெக்ஸ்டைல் கேலரி இன்ஸ்டால் பண்ணியிருக்காங்க. இப்போ டெக்ஸ்டைல் ஃபஸ்ட்டு எப்படின்னா, ஃபஸ்ட்டு ப்ராசஸ் வந்து ஃபைபர். இந்த பஞ்சு வந்து ஒரு 6 மிஷினில் போடும்போது இந்த மாதிரி காட்டன் நூல் ஆகுது. அதே மாதிரி சில்க்கு இந்த வந்து பார்த்திங்கன்னா ஒரு 6 மிஷினில் போடும்போது இது சில்க் நூலாக கன்வெர்ட் ஆகுது. எல்லாமே சேம் ப்ராசஸ் தான். இதை தூக்கி வீவிங், அதாவது தறியில் போடும்போது இது வந்து ஃபேப்ரிக்காக மாறுது. அப்புறம் ஃபைனலாக இது வந்து கிளாத்தாக டெய்லர்ட்டு கொடுக்கும்போது கன்வெர்டட் as cloth. Okay, இப்போ பார்த்தீங்கன்னா இது ஸ்டோரி ஆஃப் டெக்ஸ்டைல்ஸுங்கிற கேலரி எதுக்கு வச்சுருக்காங்கன்னா, ஒரு 6000 வருஷத்துக்கு முன்னாடி மனுஷங்களுக்கு துணி போடுற ஐடியா இல்லை. அப்போ இந்த பறவைகள் கூடு கட்டுறது பார்க்குறாங்க. அதை பார்த்து அப்படியே இந்த பின்னுதல் என்னங்கிறத டெவலப் பண்ணி காட்டன் கல்டிவேட் பண்ணி அப்படியே துணியை டெவலப் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக பண்ணுறாங்க. அந்த பஞ்சு வந்து 6 மிஷினில் போகிற 6 மிஷின் வரிசையாக இருக்குங்க, என்னென்னு தெரியுங்கிறதுக்காக. அப்படியே வந்தீங்கன்னா சில்கோட கல்ச்சரல் எல்லாம் போட்டிருக்காங்க. சில்கில் எவ்வளோ வகை இருக்குது, அந்த டைப் எல்லாமே அது இருக்குது. சில்கோட ஆரிஜின் எப்படி, அது எப்படி இது வந்ததுன்னு சொல்லி செரிகல்ச்சர் சென்டர் இருக்குல்ல, அதில் எப்படி பட்டு வளர்த்தி உற்பத்தி பண்ணி பண்ணுறாங்கிற டீட்டெயில்ஸ் அதில் இருக்குது சார். அப்புறம் டெக்னிக்கல் டெக்ஸ்டைல்ஸ் வந்தீங்கன்னா நம்ம எப்படி போடுறது துணியை ஒவ்வொரு ஏரியாவுக்கு தகுந்த மாதிரி, சப்போஸ் மெடிக்கல் ஃபீல்டில் எப்படி அப்ளை பண்ணுறது, அப்புறம் பார்த்திங்கன்னா ஃபயர் எக்ஸிக்யூட்டிங் அந்த இதில் எப்படி அப்ளை பண்ணுறது, அப்புறம் பார்த்திங்கன்னா பழமுதிர்ச்சோலை அந்த மாதிரி ஃப்ரூட் ஸ்டால் அங்கே போனீங்கன்னா எப்படி யூஸ் பண்ணுறது, அந்த மாதிரி ஒவ்வொரு இதுக்கு தகுந்த மாதிரி இந்த டெக்னிக்கல் டெக்ஸ்டைல் இருக்குது சார். இப்போ இந்தியன் வந்து ஒவ்வொரு ஸ்டேட்டுக்கு ஒவ்வொரு டான்ஸ் கல்ச்சர் இருக்குது. அந்த டான்ஸ் கல்ச்சருக்கு என்ன டிசைனிங் இருக்குது இது. ஃபார் எக்ஸாம்பிள் நமக்கு பார்த்தீங்கன்னா பரதநாட்டியம் சார் இருக்குது, தமிழ்நாடு, கர்நாடகா. கேரளா பார்த்தா மோகினியாட்டம், கதகளி, இது ரெண்டு கேரளாங்க. மணிப்பூரில் மணிப்பூரிங்க. அப்புறம் ஒடிசாவில் பார்த்தா இந்த மாதிரி குச்சிப்புடி. இந்த மாதிரி ஒவ்வொரு ஸ்டேட்டுக்கு என்ன கல்ச்சர் இருக்கோ அது குழந்தைங்க ஈஸியாக லேர்ன் பண்ணுறதுக்காக கம்ப்ளீட் டீட்டெயில் கொடுத்துருக்காங்க சார் ஃபுல்லாக.
ஸோ இப்போ இந்த கேலரி பார்த்தீங்கன்னா space science கேலரி. இந்த கேலரியில் மெயினாக என்ன ஃபோக்கஸ் பண்ணுறாங்கன்னா, ஃப்ரம் ஏன்ஷியன்ட் டைம்லேருந்து மாடர்ன் astronomy வரைக்கும் எப்படி டெவலப் ஆச்சு அப்படின்னு சொல்லி இந்த கண்டென்ட்ஸ் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் வந்து என்னென்னா, ஏன்ஷியன்ட் டைமில் astronomy எப்படி டெவலப் ஆச்சு, அதுக்கப்புறம் வந்து என்னென்னா நெக்ஸ்ட் மேப்பிங், அதுக்கப்புறம் கேலண்டர்ஸ் இன்வென்ட் ஆச்சு. அதுலேருந்து நெக்ஸ்ட் வந்து சோலார் சிஸ்டம் எப்படி ஃபைண்ட் அவுட் பண்ணாங்க, அதுலேருந்து டைம்ஸ். நெக்ஸ்ட்டு பார்த்து கன்சிடர் பண்ணிங்கன்னா டெலஸ்கோப் எப்படி டெவலப் ஆச்சு, ஆனால் என்னென்ன டைப்ஸ் ஆஃப் டெலஸ்கோப்ஸ் எல்லாம் இருக்குது. ஸோ அந்த டெலஸ்கோப் வச்சு நெக்ஸ்ட் என்னென்னலாம் ஃபைண்ட் பண்ணாங்க, ஃபைண்ட் பண்ணும்போது என்ன different types of planets, stars எல்லாமே ஃபைண்ட் பண்ணாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதுலேருந்து டெலஸ்கோப் யூஸ் பண்ணி ஃபைண்ட் பண்ணும்போது லைட்டோட ப்ராப்பர்ட்டி வந்து ஸ்டடி பண்ணாங்க. லைட்டோட ப்ராப்பர்ட்டி வச்சு எப்படி இந்த universe எல்லாம் ஃபார்ம் ஆச்சு, ஒவ்வொரு டிஃப்ரெண்ட் பிளானட்ஸ் எல்லாம் எப்படி இருக்குது, அந்த காம்போசிஷன் ஆஃப் மெட்டீரியல்ஸ் என்னென்ன ஃபார்ம் அந்த பிளானட்ஸில் இருக்குது. ஸோ அதை முடிச்சு ஃபைனலாக பார்க்கும்போது ஹிஸ்ட்ரி ஆஃப் இந்த universe வந்து எப்படி ஃபார்ம் ஆச்சு from big bang to now present universe. Okay, இந்த கேலரி பார்த்தீங்கன்னா funscience. இந்த கேலரியில் மெயின் என்ன பர்பஸ்னால் ஃபிசிக்ஸ் கான்செப்ட் வந்து அப்ளை ஆகும்போது திங்ஸ் எல்லாமே எப்படி ஒர்க் ஆகுது அப்படின்னு. நீங்கள் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கிராண்ட் செட்டில் பார்த்துப்பீங்க. கிராண்ட் செட்டில் வந்து உங்களுக்கு என்ன ஜஸ்ட் ஒரு காயில் இருக்கும். காயிலில் கரண்ட் ஃப்ளோ ஆகும்போது உங்களுக்கு என்ன அலுமினியம் பாப் எப்படி ஷிஃப்ட் ஆகுது அப்படின்னு சொல்லி பார்த்தேன். நெக்ஸ்ட் கன்சிடர் பண்ணும்போது கியூரி பாயிண்டில் வந்து எப்படி மேக்னெட் வந்து ரிலீவ் ஆகும், அதை வந்து ஹீட் அப்ளை ஆகும்போது மேக்னெட் வந்து எப்படி அதோட ப்ராப்பர்ட்டிஸ் வந்து சேஞ்ச் பண்ணுது. நெக்ஸ்ட் லெவிடேஷன் கன்சிடர் பண்ணிங்கன்னா அதே மாதிரி இருக்கும். அலுமினியம் டிஸ்கில் வந்து கரண்ட் அப்ளை ஆகும்போது உங்களுக்கு டிஸ்க் எப்படி ஃப்ளோட் ஆகுது. நெக்ஸ்ட் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ளோட்டிங் பால் வந்து ஒரு ப்ரெஷர் ஆக்ட் ஆகும்போது பால் வந்து மேலே லிஃப்ட் ஆகும். நெக்ஸ்ட் கன்சிடர் பண்ணி பார்த்தீங்கன்னா மேஜிக் வாட்டர் டேப்பில் ஜஸ்ட் எந்த விதமான எக்ஸ்டர்னல் இன்புட் இல்லாமல் வாட்டர் எப்படி ஃப்ளோ ஆகுது. கலர் ஷேடோவில் பிரைமரி கலர்ஸ் அப்ளை ஆகும்போது உங்கள் ஷேடோ எப்படி டிஃப்ரெண்ட் கலர்ஸில் ஒர்க் ஆகுது அப்படின்னு சொல்லி இந்த கேலரியில் இருக்குது. இது என்னென்னு பார்த்தீங்கன்னா விர்ச்சுவல் ஹாப். ஜஸ்ட் எந்த விதமான எக்ஸ்டர்னல் கனெக்ஷன் இல்லாமல் உங்களுக்கு வந்து ஒரு மியூசிக் வந்து ப்ளே ஆகும். எப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து எலக்ட்ரானிக்கல் சிக்னல்ஸ் வந்து கண்டினியூஸாக ட்ரான்ஸ்ஃபர். நீங்கள் அந்த சிக்னல்ஸ் வந்து டிஸ்டர்ப் பண்ணுறீங்க. சிக்னல் டிஸ்டர்ப் பண்ணும்போது கீழே வந்து சென்சார் வந்து அந்த சிக்னல் டிடெக்ட் பண்ணி உங்களுக்கு வந்து என்னென்னா மியூசிக் வந்து ப்ளே ஆகும்.
இது வந்து 1935ல் வந்த ஏரோப்ளேனோட இன்ஜின், டக்ளஸ் A20 அப்படிங்கிற மாடல்ஸில் வந்தது. அப்போது அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா பேசிக்காக அந்த பொருட்கள்லாம் இங்கேருந்து லிஃப்ட் பண்ணுறதுக்கோ இல்லை அந்த ஆர்மர்ஸ் இதெல்லாம் மூவ் பண்ணுறதுக்காக தான் ஃப்ளைட் இன்ஜின்ஸ்லாம் யூஸ் பண்ணாங்க. அதில் வந்த ஒரு இன்ஜின் தான் இது. இது வந்து 14 சிலிண்டர்ஸ் இதில் இருக்கிறது. அண்ட் இதை வந்து 7 ரோஸில் வந்து அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க, 7 × 2 அப்படிங்கிறதுல. அந்த அரேஞ்ச்மெண்ட்டுக்கு பேர் வந்து சைக்ளோன் அப்படின்னு சொல்லுவாங்க. தென் இதில் வந்து போயிங் 314 அப்படிங்கிறதான் வந்து இன்ஸ்டால் பண்ணியிருக்காங்க. இதை வந்து மேனுஃபேக்சர் பண்ணது கர்டிஸ் ரைட் ஏர்கிராஃப்ட் அப்படிங்கிற கம்பெனி.
இது கோளரங்க காட்சி கூடம், இது தேரமண்டல் ஷோன்னு சொல்லுவாங்க. அதாவது 8 பிளானட்ஸை பற்றி நாங்கள் ஃபஸ்ட்டு வந்து ஸ்மார்ட் கிளாஸ் எடுத்துகிட்டு இருந்தோம். இப்போ ரீசனாக வந்து பிளானட்ஸ் பற்றி உள்ளே இல்லாமல் அதுக்கு அடுத்தது வந்து நம்ம விலங்குகள் மற்றும் பாறைகள், நெருப்பு குளங்கள் பற்றி ஒரு 3 ஆர்டிக்கலாக நம்ம ஒரு ஷோ மாதிரி இது வருது. இது வந்து பார்த்திங்கன்னா மேலே நடக்கக்கூடிய நிகழ்வுகள் எல்லாமே நமக்கு நேராக லைவாக பார்க்கக்கூடிய 360 டிகிரி 360 டிகிரி ரேஷியோவில் இது நம்ம இந்த ஷோ ஓடுது. ஸோ பார்க்குறப்போ நம்ம பக்கமே வந்து பார்க்குற மாதிரி ஒரு டைனோசரோ ஒரு எரிக்கற்களோ வரும்போது நம்ம நேராக பார்க்குற மாதிரியே இருக்கும்.
ப்ளஸ் வந்து வெளியில் அவுட் சைட் science பார்க் இருக்குது. ப்ளஸ் ஸோ டைனோசர்ஸ் அதையும் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கோம். பட் ஸோ லைஃப் எப்படி எவல்யூஷன் ஆயிடுச்சு, அந்த காலத்தில் ஃபஸ்ட்டு டைனோசார்லேருந்து எப்படி எவல்யூஷன் ஆயிடுச்சு சொல்லிட்டு வேரியஸ் டைப்ஸ் ஆஃப் டைனோசார்ஸ் அது எல்லாமே வச்சுருக்கோம். அது தவிர இன்னோவேஷன் ஹப்னு ஒரு ஃபெசிலிட்டி இருக்குது. ஸோ 1.8 crores செலவில் வந்து இந்த அமைக்கப்பட்டிருக்கிறது. அந்த physics, chemistry, maths, so robotics, basic electronics, அந்த வேரியஸ் டாபிக்ஸில் வந்து அங்கே கேட்ஜெட்ஸ் இருக்கும். ஸோ மாணவர்கள் அவங்களே வந்து அதை வந்து ஆப்ரேட் பண்ணி தெரிஞ்சுக்கலாம். ஸோ இதோட முக்கியமான மற்றொரு சிறப்பம்சம் என்னென்னா, இப்போ every month night sky observation. So மக்கள் வந்தாங்கன்னா அவங்க வந்து ஸோ நேரடியாக ஸோ டெலஸ்கோப் மூலமாக அந்த சமயத்தில் வானில் என்ன ஸ்டார்ஸ், பிளானட்ஸ் என்ன இருக்குது, அது எல்லாமே வந்து ஸோ ரியல் டைமாக அவங்க பார்க்குற மாதிரி என்ட்ரி ஃப்ரீ. ஸோ யாருனாலும் வந்து பார்க்கலாம். So Tamil Nadu science and technology centre நீங்கள் வந்து சர்ச் பண்ணாலும் வரும். ஸோ முகப்பு பேஜ் வந்து ஸோ தமிழ்நாடு அறிவியல் தொழில்நுட்ப மையம், so Tamil Nadu science and technology சென்டர்னு இருக்கும். அதுக்கு கீழே தான் நம்மளுடைய ஸோ Regional Science Centre கோயம்புத்தூர்னு வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம். அந்த பேஜ் வரும். அந்த பேஜை கிளிக் பண்ணிங்கன்னா அந்த கோயம்புத்தூர் ரீஜனல் science சென்டரில் நம்ம என்னென்ன காட்சி கூடங்கள்லாம் இருக்குது, அதோடைய ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் என்ன, அதோடைய ஃபங்க்ஷனிங் டைமிங்ஸ் என்ன, ப்ளஸ் புதுசாக நாங்கள் ப்ரோக்ராம்ஸ் ஏதாவது அனௌன்ஸ் பண்ணோன்னா அது எல்லாமே அந்த பேஜில் வந்து ஸோ ஃப்ளாஷ் ஆகும். ஸோ பீரியாடிக்காக இங்கே என்னென்ன ப்ரோக்ராம் பண்ணிகிட்ருக்கோம் அப்படிங்கிறத ஸோ வெப்சைட் மூலமாக நீங்கள் பார்த்துக்கலாம். அதுலேயும் எங்கள் ஃபோன் நம்பர் இருக்குது, இமெயில் ஐடி இருக்குது. ஸோ எல்லா விதமான கண்டென்ட்ஸும் அந்த வெப்சைட் பேஜில் நீங்கள் பார்த்துக்கலாம்.